வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் அவங்களோட ப்ரெக்னன்சி டைம், அதாவது கர்ப்பகாலம், ரொம்ப ஒரு முக்கியமான தருணம். ஸோ நேச்சுரலாக அந்த ஒரு நேரத்தில் தாய்மார்கள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா காஷியஸாக இருப்பாங்க. அதுவும் ஒரு dental treatment அப்படின்னு வரப்ப இன்னும் ரொம்ப காஷியஸாகவும் ரொம்ப ஆன்ஷி ஆன்ஷியஸாகவும் இருப்பாங்க. சொல்லப்போனால் ரொம்ப ஆன்சைட்டியோடு இருப்பாங்க. ஸோ இந்த ப்ரெக்னன்சி டைமில் எந்த வகையான dental treatment சேஃப்? ஸோ நீங்கள் நார்மலாக ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் இன்கேஸ் டென்டல் செக்கப் போகிற ஆளாக இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு செக்கப் போகிறது கம்ப்ளீட்டாக சேஃப். பல் கிளீனிங் இதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அண்ட் பல் கிளீனிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ப்ரெக்னன்சி டைமில் ஈறு வீக்கம் இல்லை ஈறு கம் டிசீசஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. எமர்ஜென்சி dental treatment, ஏதாவது ரொம்ப இன்ஃபெக்டடான பல் இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதை உடனடியாக பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த இன்ஃபெக்டடான பல் வாயில் இருக்கிறப்ப உங்கள் உடம்புக்கான அந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிற வாய்ப்பும் உங்கள் குழந்தைக்கு ஸ்ப்ரெட் ஆகிற வாய்ப்பும் ரொம்ப ஜாஸ்தி. எலெக்டிவ் ட்ரீட்மெண்ட், அதாவது ரொம்ப அவசரமாக தேவையில்லை பட் தேவைப்படுற ட்ரீட்மெண்ட், இதெல்லாம் வந்து ஒரு பல் அடைக்கிறது, இதெல்லாம் வந்து செகண்ட் ட்ரைமஸ்டர், அதாவது மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் ட்ரீட் பண்ணிக்கலாம். தேவையில்லாத காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட், இப்போ பல்லை வந்து வெண்மையாக்குதல், ப்ளீச்சிங், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை வந்து நீங்கள் உங்களோட டெலிவரிக்கு அப்புறம் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டென்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுக்கிற எக்ஸ்ரேஸ் வந்து சேஃபா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்லுக்கு யூஸ் பண்ணுற எக்ஸ்ரேஸ், அதுவும் இந்த டிஜிட்டல் ரேடியோகிராஃபியோடு சேர்ந்து எடுக்கிற எக்ஸ்ரேஸ் வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் ஆஃப் ரேடியேஷன் தான் கொடுக்குது. வெளியே நீங்கள் ரோட்டில் நடக்கும்போது வெளியே வானத்துலேருந்து உங்களுக்கு என்ன ரேடியேஷன்ஸ் வருதோ கிட்டத்தட்ட அந்த அளவு தான் இந்த ரேடியேஷன்ஸும் வருது. ஆனாலும் எக்ஸ்ரேஸ் வந்து ரொம்ப தேவைப்பட்டால் மட்டுமே எடுக்கணும், தேவையில்லாமல் எக்ஸ்ரேஸ் எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம லோக்கல் அனஸ்தட்டிக், அதாவது மத மதப்பு ஊசி, இது வந்து டென்ட் ப்ரெக்னன்சி எப்போ சேஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லிக்னோகெயின் அப்படின்னு யூஸ் பண்ணுற மருந்து வந்து ப்ரெக்னன்சி எப்போ ரொம்ப ரொம்ப சேஃப். பட் இருந்தாலும் உங்கள் மத மதப்பு வரதுக்கு எவ்வளவு அமௌண்ட் தேவையோ அந்த அளவு மட்டுமே யூஸ் பண்ணணும். அதை தாண்டி தேவையில்லாத அமௌண்ட் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரெக்னன்சி எப்போ யூஸ் பண்ண வேண்டிய மாத்திரைகள் மாத்திரைகளை மருந்துகள் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படியே ரொம்ப அவசரமாக தேவைப்பட்டாலும் உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் மாத்திரைகள் எடுக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் போடலாம். இல்லை என்னோடய WhatsApp number nine zero nine five two eight zero nine zero three அப்படின்ற நம்பருக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நன்றி.